ஏமாற்றம் வாழ்வின் மறுபக்கம். இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்ததற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஏமாற்றத்தை நாம் அனைவரும் எதிர்கொள்கிறோம். இது யாரையும் விட்டு வைப்பதில்லை. குழந்தையாக இருந்தாலும் சரி, முதியவராக இருந்தாலும் சரி. நம்மை நம்ப வைத்து பின்னால் திரும்பி பார்க்கும்போது நம்மை விட்டு விலகும் அனுபவத்தை நாம் ஏதாவது ஒரு கட்டத்தில் சந்தித்திருப்போம். இந்த ஏமாற்றத்தில் இருந்து எவ்வாறு வலிமை பெறுவது என்பது பற்றி விரிவாக பார்ப்போம். அதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போவோம். ஏமாற்றம். ஏமாற்றம் என்றால் என்ன? ஏமாற்றம் என்பது யாரையாவது நம்பியதற்கு பிறகு அந்த நம்பிக்கைக்கு எதிரான ஒரு நிகழ்வால் அல்லது முடிவால் நமக்குள் ஏற்படும் உளவியல் சார்ந்த வலி. இதைத்தான் ஏமாற்றம் என்று சொல்வோம். ஒருவரை நம்புகிறோம், மனதால் முழுமையாக உறுதியடைகிறோம், நம் உணர்வுகளை பகிர்கிறோம். பிறகு அவர்களின் செயல் எமது நம்பிக்கையை முறைகேடாக கையாளும் போது அது ஏமாற்றமாக தோன்றும். ஏமாற்றம் என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட செயல் மட்டுமல்ல, அது நம்முடைய உணர்ச்சி நிலையின் தாக்கம், நமது பரிமாணமான நம்பிக்கையின் உடைப்பு. இது வேறு ஒருவரின் செயல் அல்ல, இது நம் உள்ளத்தை கடத்தும் வெடிப்பு. ஏமாற்றம் என்பது சாதாரணமான வலி அல்ல, அது நம்மை நம்பிக்கையிலிருந்து வெறுப்புக்கு தள்ளும் ஒரு உணர்வாக இருக்கலாம். நம் மனதின் ஆழத்தில் ஒருவரை நம்பி நம் சொந்தமாய் சேர்ந்திருந்த நபர் நம்மை ஒரு நொடியில் தனிமையில் தூக்கி வீசும்போது அந்த நொடி நம்மை முற்றிலும் தகர்த்துவிடும். நம்மை யாராவது ஏமாற்றுகிறார்கள் என்றால் அது அவர்களுடைய உண்மையை காட்டும். ஆனால் நாம் அதை எவ்வாறு எதிர்கொள்கிறோம் என்பது நம்முடைய வலிமையை காட்டும். ஏமாற்றம் ஏன் இவ்வளவு வலிக்கும்? ஏமாற்றம் ஏன் நம்மை இவ்வளவு ஆழமாக பாதிக்கிறது? ஏனெனில் அது நம்முடைய நம்பிக்கையின் மீது நேரடியாக தாக்குதலை ஏற்படுத்துகிறது. நாம் ஒருவரை நம்பும் போது நம் மனதின் ஒரு பகுதியை அவரிடம் ஒப்படைத்து விடுகிறோம். அந்த நம்பிக்கையை அவர்கள் கைவிடும் போது அது நம் சொந்த உடல் மனதையே இழந்த மாதிரி ஒரு உணர்வை தருகிறது. ஏமாற்றத்தின் வலியை உணர்வில் கொண்டு வரும் பல காரணங்கள் உள்ளன. அதில் சிலவற்றை இங்கு நாம் பார்ப்போம். நம்பிக்கையின் உடைப்பு. நம்பிக்கை என்பது மெதுவாக கட்டப்படும் கட்டடம். நாம் ஒருவரை நம்பும் போது அவரிடம் நம் உள்ளம் ஒரு பகுதியை பங்கிடுகிறது. அந்த நெடுந்தொடர் முறிந்துவிட்டால் அது பிணைப்பையும் அடையாளத்தையும் அழித்து விடுகிறது. அதிருப்தி மற்றும் எதிர்பார்ப்பு. நாம் ஒருவரிடமிருந்து நம்பிக்கையை எதிர்பார்க்கிறோம். அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாத நிலையில் நாம் ஏமாற்றத்தை சந்திக்கிறோம். நினைவுகள், உணர்ச்சிகள், சுட்டிகள்.
ஏமாற்றம் பெரும்பாலும் எமது மனதின் நினைவுகளை அசைக்கிறது. நினைவுகள் தொலைவிடும் போது நாமும் இன்று வரை செய்த செயல்கள், பதில்கள் அனைத்தும் கேள்விக்குறியாக மாற்றப்படும். அதை தேடும் நேரத்தில் நம் மனம் சிதைவடைந்து ஏமாற்றத்தை சந்திக்கிறோம். கட்டமைப்பின்மையான அவலம், வலியுரைக்கும் ஏமாற்றம். அது ஒரே நேரத்தில் பல அம்சங்களை அளிக்கும். நம் நம்பிக்கை, நம் உறவு, உறுதியான தன்மை, உறவுகளை மீண்டும் நம்புவது என்பதில் சந்தேகம் ஏற்படுத்தும். ஆனால் அதே ஏமாற்றம் சில சமயம் நம்மை விழித்தெழச் செய்யும். முன்னால் நாம் பார்க்காமல் இருந்த உண்மைகளை காண உதவுகிறது. யாரது உண்மை உறவு, யாரது நோக்கம் வெறும் பாராட்டா பயன்பாடா என்பதை காட்டும். ஏமாற்றம் என்ற உணர்வு இல்லாமல் நாம் எதை நம்புவது, உறுதியானது, எதை விட்டுவிடுவது என புரிந்து கொள்ள முடியாது. நாம் ஒருவரால் ஏமாற்றப்படும் போது நாம் இரண்டு வழிகளில் செல்லலாம். ஒன்று, அந்த வலியில் மூழ்கி சிதைந்து போவது, அல்லது அந்த வலியை ஒரு படியாக மாற்றி மேல் செல்லுவது. நாம் தேர்ந்தெடுப்பது தான் நம் வாழ்க்கையை தீர்மானிக்கும். ஒரு சிறிய கதை. ஒரு சாதாரண இளைஞன், பெரிய கனவுகள். ஆனால் அவருக்கு நெருங்கிய நண்பன் அவரின் வியாபார யோசனையை திருடி தனக்கே ஒரு நிறுவனம் ஆரம்பித்தான். அந்த இளைஞன் முற்றிலும் நொறுங்கிப் போனான். ஆனால் அவன் என்ன செய்தான் தெரியுமா? அந்த அனுபவத்தை ஒரு பாடமாக மாற்றினான். அவன் தனது அனுபவத்தை வைத்து இன்னும் பெரிய வியாபார அமைப்பை உருவாக்கினான். இன்று அந்த ஏமாற்றம் அவனுக்கான வழிகாட்டியாக மாறியது. நாம் ஏமாற்றத்தை எதிர்கொண்டால் என்ன செய்யலாம்? முதலில் உணர்வுகளை ஒதுக்காதீர்கள், அதற்கு இடம் கொடுங்கள். உங்கள் மீது குற்றம் சுமத்த வேண்டாம். யாராவது உங்களுக்கு உண்மையில்லை என்றால் அது உங்கள் தவறில்லை. எல்லைகளை அமைக்கவும் தொடங்குங்கள். யாரையும் மனதோடு நெருங்கிக் கொள்வதற்கு முன் சற்று யோசியுங்கள். புதிய முயற்சிகளை செய்வதை பயப்பட வேண்டாம். ஏமாற்றம் உங்களை உருவாக்கும், சிதைக்காது. ஏமாற்றம் நம்முடைய அறிவை கூர்மையாக்குகிறது. நாம் யாரிடம் எதை பகிர வேண்டும், எங்கு நம் உணர்வுகளை தள்ளி வைக்க வேண்டும் என்று படிப்படியாக உணர்த்துகிறது. இந்த அனுபவம் நம்மை அனுபவத்தில் வலிமை உள்ளவர்களாக மாற்றுகிறது. நண்பர்களே, வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் ஏமாற்றங்கள் அவை தண்டனைகள் அல்ல, அவை வழிகாட்டிகள். அவை நம்மை உண்மை அறிந்து உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்தி வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நம்மை எடுத்துச் செல்லும் படிகள். நீங்கள் ஒரு உறவால், ஒரு நண்பரால், ஒரு சந்தர்ப்பத்தால் ஏமாற்றப்பட்டிருந்தால் அதை ஒரு முடிவாக நினைக்காதீர்கள். அது உங்கள் வளர்ச்சியின் தொடக்கமாக இருக்கலாம். நீங்கள் வலிமையானவர்கள். ஏமாற்றம் உங்களை உடைக்க முடியாது. ஏமாற்றம் வாழ்வின் மறுபக்கம். அதில் நம்பிக்கையும் புத்துணர்வும் இருக்கிறது.
If you like this video, please like, share, and subscribe. Thank you for your watching.